இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிறிஸுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த ஈஸ்வரி இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இதுதான் முக்கியம்னு சொல்லி கேட்கிறார். பிறகு முத்து வீட்டை வந்து அம்மாட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறார். அதை கேட்ட பார்வதி இனிமேல் அந்த பொண்ணோட குடும்பம் வந்து மிரட்டாதான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அண்ணாமலை விஜயாவை பார்த்த முத்து ஒரு காரியத்தில் இறங்கினா அதில் வந்து ஜெயிச்சு தான் காட்டுவான்னு சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து பார்வதி மனோஜும் உங்க கூட வந்தவரோ அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்து கேட்கிறார். அதற்கு வந்து முத்து ஆமா ஆண்டி, மனோஜ் தான் எல்லா வேலையும் செய்து கடைசியில் அவனை கட்டி போட்டும் வச்சிருந்தாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட மனோஜ் வந்து இப்போ இதெல்லாம் வந்து கேட்டாங்களான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு மீனா ரதிக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறார். இதனை தொடர்ந்து முத்து விஜயாவை பார்த்து இனிமேல் இந்த டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நடத்த வேண்டாம்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா எல்லாரும் வேலைக்கு போக நான் மட்டும் வீட்டில் இருக்கிறதான்னு சொல்லி கேட்கிறார். இதனை தொடர்ந்து மனோஜ் ரோஹிணிக்காக பீட்சா வாங்கி கொடுக்கிறார். அதை ரோஹிணி கிறிஸுக்கு கொடுக்கிறார். அதை மீனா பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு மீனா கிறிஸுக்கு போட்ட சாப்பாட்டை முத்துவுக்கு கொண்டு போய் கொடுக்கிறார். பிறகு ரோஹிணி கிறிஸ் மேலே பாசமாக இருக்கிறத பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறார். பிறகு வந்து பார்வதி விட்டு ரதி விட்ட ஆட்கள் வந்து நாங்கள் பட்ட மன உளைச்சலுக்கு எங்களுக்கு 10 லட்சம் தாங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.